நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணாவது எபிசோடாக எங்க நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கேரள மாநிலம் thiruvananthapuram த்துல வேலைக்காக போன சசிகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி நான்கு வயது நிறைந்த இளைஞருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டங்கள்ல மர்மமாக அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதும் சரி, அவர் ரூம்ல இருக்கும்போது அவருக்கு நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி மூணாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்கள், நமது வீடியோ பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு தனிப்பட்ட முறையில் கால் பண்ணியும் சரி, வாட்ஸ்அப்புக்கும் சரி ஒரே ஒரு எஸ்எம்எஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ போடுங்க நண்பா, ஏன் இப்படி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, நானும் ஒரு சில அமானுஷ்ய சம்பவத்தில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா, நான் நினச்சி நடத்துனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. அதில் இருந்து வெளியில் வரவே எனக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தாமதமாகிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ கூட நான் வந்து கொஞ்சம் ஒரு அச்சத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதை உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே தெளிவாக பார்த்துருவாங்க, சொல்லிடுறேன் நான் என்ன நடக்குது அப்படின்ட்டு. மேலும் நண்பர்களை, இப்போ உள்ள இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை பார்ப்பதற்கு முன்பு இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு உங்கள் பேராதரவை வழங்குங்கள். மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துகிறேன். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது கேரள மாநிலம் thiruvananthapuramத்திற்கு வேலைக்கு போன சசிகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி நான்கு வயது நிறைந்த வாலிபருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டங்களில் அவங்க குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அவங்க மாமா தான் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்குதே, வெட்டியா இருக்குதே, வேலைக்கே போகலையே அப்படின்னு சொல்லிட்டு மல்லு கட்டி தான் குடும்பத்தின் அனுமதியோடு அந்த சசிகுமாரை வந்து வேலைக்காக வந்து thiruvananthapuramத்துக்கு கூப்பிட்டு போறாரு. அப்படி போன இடத்துல வந்து ஒரு ஒரே ஒரு மாசம் தாங்க, ஒரு மாசம் கழிச்சு அவருக்கு நடந்த அதிபயங்கர சம்பவம் தாங்க இது. அப்படி அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க வேலைக்கு போன இடமோ ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா, பார், ஏசி பார் மேற்கொண்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது. மேலும் வந்து ஹோட்டல், ஹோட்டல்னா தங்கக்கூடிய வசதியோடு சேர்த்து எல்லா வசதியும் பொருந்திய அந்த மிகப்பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அந்த ஹோட்டலில் தான் வந்து இவங்க எல்லாருமே வேலை பார்க்குறாங்க. இவங்க வேலை பார்க்குறது சரி, தங்குறதுக்கு இவங்களுக்கு எங்கே ரூம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சரியாக அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் அவுட்ரு பகுதி மாதிரி தாங்க. அவுட்ரு பகுதின்னு சொன்னால் கூட வந்து கேரளாவே வந்து ஒரு மலங்காடு பகுதியாகத்தான் மர்மமாகத்தானே இருக்கும். அந்த மாதிரியான இடங்களில் வந்து கொஞ்சம் அவுட்ரு பகுதியில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய குடோன் மாதிரி இருக்குதுங்க. பெரிய குடோன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹிந்திக்கார பசங்க, தமிழ்கார பசங்க, அங்கு வாழக்கூடிய கேரள பசங்க, அதாவது அங்கே வேலை பார்க்கக்கூடிய கேரள பசங்க எல்லாருக்கும் தங்குற அளவுக்கு வந்து ஒரு நீண்ட ஒரு பெரிய குடோன் மாதிரி இடத்துல வரிசையாக வந்து கட்டில் போட்டோ இல்லை பாய் போட்டோ இவங்க வந்து படுத்து தூங்கிக்கலாம். மேற்கொண்டு இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் லாக்கர் மாதிரி இருக்குது. இவங்களுடைய முக்கியமான பொருட்களை அந்த லாக்கரில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தாங்க இருக்குது. சேஃப் அண்ட் செக்யூராக தான் அந்த கேரள அந்த நிர்வாகம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்குள்ள எந்த ஒரு அடிதடியோ பிரச்சனையோ வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கார பசங்களை ஒரு டீமாக ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு, மேற்கொண்டு வந்து கேரளா பசங்களை ஒரு ஓரமாக நடுக்கொண்டு ஒதுக்கி விட்டு, கடைசியில் ஹிந்திக்கார பசங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக ஒதுக்கிடுறாங்க. மிகப்பெரிய நீளமான அந்த குடோனில் வந்து எல்லோருக்குமே இடையில வந்து ஒரு தட்டி மாதிரி, ஏன்னா பிரிவு மாதிரி. அது என்ன காரணத்தினாலன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது, ஒரு லீவு நாட்களில் ஒருத்தர் ஒருத்தர் தண்ணியை போட்டு இந்த சண்டை ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அப்படி பிரித்து விடுறாங்க. அப்படி பிரித்து அந்த பெரிய குடோனில் வந்து எல்லோருமே தங்குவதற்கான எல்லா வசதியுமே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பாத்ரூம் வசதியில இருந்து குளியல் வசதியில இருந்து எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நமது சசிகுமார் வந்து வேலைக்கு போறாரு. அப்படி சசிகுமார் வேலைக்கு போன அந்த ஒரு வாரத்திற்கு கொஞ்சம் சிரமமாக தான் கஷ்டமாக தான் இருந்திருக்குது. ஏன்னா குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வந்து அவர் இருக்க வேண்டிய கட்டாயமும் கூட மேற்கொண்டு வந்து அந்த கேரள சுற்றுச்சூழல் அவருக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் தனிமையாக தான் இருக்கிறாரு. என்னதான் உங்க மாமா கூட வந்து அந்த மாஸ்டர் வேலைக்கு அவர் போய் அந்த ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு வந்தாலுமே மாலை நேரத்திற்கு டியூட்டி முடிஞ்சு, ஏன்னா ரெஸ்ட் டைம் எல்லாம் உண்டாங்க அவருக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமா, டியூட்டியெல்லாம் முடிஞ்சு அவர் வந்து தனியாக போயிடுவாராங்க. ஏன்னா கொஞ்சம் ஒரு ஒதுக்குப்புறமா போய் உட்காந்துக்கிட்டு அவர் வாட்டுக்கு அவர் வாழ்க்கையை பற்றின ஒரு சிந்தனைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாராம். இப்படி தனியாக தனியாக போய் உட்காந்துருவார். அவங்க மாமா என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலுமே சிரிச்சுக்கிட்டே இந்த வாரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் இருக்கிறது, மேற்கொண்டு வந்து மாமா கூட கொஞ்சம் பேசிட்டு அப்படியே ரெஸ்ட் இருக்குது. இப்படி தான் வந்து வாடிக்கையாக அவர் இருந்திருக்கிறாரு. இப்படி ஒரு வாரம் பத்து நாட்கள் வந்து நார்மலாக இருந்த நம்ம சசிகுமார் அந்த ஒரு வாரம் கழித்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் கழித்து அவருக்கு அவரே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுவும் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது மட்டுமில்லைங்க, மேற்கொண்டு வந்து ரூமுக்கு வந்தும் கூட சாமத்தில் எழுந்து உட்காந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அவர் வாட்டுக்கு வந்து எங்கெங்கேயோ எந்திரிச்சு நடமாடிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அந்த தட்டி மாதிரி அந்த மூணு டீமாக பிரித்து வச்சிருக்காங்க இல்லையா, தமிழ்நாட்டு டீமு, கேரளா டீமு, மேற்கொண்டு வந்து வேலை பார்க்கக்கூடிய அந்த நபர்களுக்கு ஏன்னா சண்டை சச்சரவு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பிரித்து வச்சிருக்காங்க இல்லையா. ஆனால் இவர் வந்து அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. அங்கே போகிறது இங்கே வர்றது என்னென்னோ பேசிக்கிட்டு இருக்கிறது. இது நிறைய பேருக்கு வந்து டிஸ்டர்பன்ஸை கொடுக்குது. நிறைய பேர் சசிகுமாரின் செயல்களையும் வந்து வாட்ச் பண்ணுறாங்க.
அப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேளையில ஒரு நள்ளிரவு நேரத்துல ஒரு நாள் வந்து ஒரு ஹிந்திக்கார பையன் வந்து ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமத்து வேலையில வந்து எழுந்து வெளியில தாங்க பாத்ரூம் வசதி இருக்குது. அங்க போகும்போது ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முணு முணுன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு நபர் பேசிக்கிட்டு இருப்பது போல இருக்குது. அந்த பையனுக்கு வந்து தமிழ் தெரியாதுங்க, ஆனால் மலையாளம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலுமே வந்து ஹிந்தியில பேசக்கூடிய ஒரு பேச்சுக்கு யாரோ தமிழ்ல வந்து என்னத்தையோ புலம்பிக்கிட்டு இருப்பது போல தெரியுது. என்னடா இது, ஏதோ ஒரு சத்தம் கேட்குதே, ரெண்டு ஸ்லாங் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு பெண்மணியின் சத்தமும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வித பதட்டத்தோடு வந்து அப்படியே நெருங்கி போறாருங்க. அந்த ரெஸ்ட் ரூமுக்கு கொஞ்சம் தள்ளிங்க இருட்டுக்குள்ள வந்து சசிகுமார் நின்றுக்கிட்டு யார்கிட்டயோ வந்து பேசிக்கிட்டு இருப்பது போல இருக்குது. எதிர்த்தரப்புல ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆள் கிடையாதுங்க. அந்த ஹிந்திக்கார பையன் வந்து நல்லா உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல சசிகுமார் மட்டும்தான் இருக்கிறாரு. ஆனால் அரை நிர்வாணமாக அந்த இடத்துல நின்றுக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்க்கும்போது இந்த பையனுக்கு முத வந்து என்னடா கோமாளித்தனமா எவனோ நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலுமே கூட இந்த பையனுக்கு ஒரு வித சந்தேகம் வருது. ஏன்னா அஸ்கி வாய்ஸ்ல வந்து ஒரு குரல் ஒன்று கேட்டிருக்குதுங்க. அந்த குரல் கொடுக்கறதே யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சசிகுமார் தாங்க அஸ்கி வாய்ஸ்ல பேசுறாரு. எப்படின்னா ஒரு லேடி பேசுவது போல கொஞ்சம் நளினமா, அதுவும் ஹிந்தியில பேசுறது போல இருக்குது. இந்த பையன் வந்து கூர்ந்து கவனிச்சு பார்க்கறாரு. இவருக்கு ஒரு பயம். இந்த பையன் வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள் தானே அது ஹிந்தியில பேசுவதோட இருக்குது. அதுவும் இல்லாம ஒரு வித்தியாசமா அரை நிர்வாணத்துல நின்றுக்கிட்டு அஸ்கி வாய்ஸ்ல பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் ஒரு பதட்டத்தோடு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு கொஞ்சம் பயம் அதிகமாயிருச்சு. விறு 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 அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அவருடைய அந்த ரூமுக்கு ஓடி போய் அந்த டீம் இருக்குல்ல, அவங்க டீமில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேரை எழுப்பி கூப்பிட்டு வந்து காமிச்சிருக்காப்புல. அப்படி கூப்பிட்டு வந்து காமிக்கும் போது அவங்களும் பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல அஸ்கி வாய்ஸ்ல வந்து அந்த நள்ளிரவு சாமத்து வேலையில நின்றுக்கிட்டு சசிகுமார் பேசுவது தப்பு இல்லைங்க. ஆனா என்ன ஒண்ணுன்னா ஹிந்தியில பேசுறதான் இங்க, ஏன்னா ஹிந்தி இவருக்கு தெரியாது. உடனடியாக என்ன பண்றாங்கன்னா அந்த டீம்ல இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து, ஏ இருப்பா, அவங்க மாமா எனக்கு தெரிஞ்சாலும் தான் பழைய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு அவங்க மாமா வந்து தட்டி எழுப்புறாங்க. எழுப்பும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய கேரள பையங்களும் எழுந்துடுறாங்க. அதுல ஒரு ரெண்டு மூன்று பேர் எழுந்துடுறாங்க. மேற்கொண்டு வந்து சசிகுமார் மாமா வந்து எழுந்து என்னப்பா ஏதுப்பா அப்படிங்கும்போது அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும். ஏன்னா ஹிந்தி பசங்களோட பேசி வச்சிருக்கிறாரு, அவருக்கு நல்ல மலையாளம் தெரியுங்க. உங்க மாப்பிள்ளைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ பேசியிருக்காங்க. இவருக்கு அரை உரைய புரிதல்ல வந்து பக்கத்துல மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு எழுந்து அங்க ஓடி போய் பார்க்கும்போது அந்த அறை நிர்வாணத்துல வந்து வித்தியாசமான ஒரு தோற்றத்துல அந்த பையன் யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் உத்து பார்த்து அந்த எல்லோரும் என்ன பண்றாங்கன்னா ஒண்ணு போல அவங்க மாமா உட்பட அப்படியே ஒட்டு மொத்தமா நெருங்கி சசிகுமார் பக்கம் போறாங்க. ஏன்னா அவங்களுக்கே ஒரு பயம். அப்படி நெருங்கி போய் சசிகுமாரை வந்து மல்லு கட்டி இழுத்து பார்க்கறாங்க. சசிகுமார் வரவே மாட்டேங்கிறாரு.
ஒரு பெண்ணின் குரல்ல பேசுவது போல அஸ்கி வாய்ஸ்லையும் பேசுறாரு, இவரும் பேசுறாரு பதிலுக்கு. ஆனா இதுல ஒன்னே ஒண்ணுங்க, சசிகுமாரின் மாமாவுக்கு வந்து நடுநடுக்கம் கொடுத்துருச்சுங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்ல வந்து இரு நான் அந்த வாரேன் இரு நான் அந்த வாரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சசிகுமார் வந்து தமிழ்ல சொல்றாரு. என்னடா இப்படி வித்தியாசமா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பயம். அந்த ஹிந்தி பசங்களும் வந்து பயப்படுறாங்க. உதவிக்கு கேரளா பசங்க ரெண்டு மூணு பசங்க இருந்தாலுமே வந்து ஏன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் வரைக்கும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஏன்னா இப்படி வித்தியாசமா இது வரைக்கும் நடந்ததில்லை, இந்த பையன் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாருமே இழுக்கும் போது வந்து இந்த ஹிந்தி பசங்க வந்து ஏன் பயப்படுறாங்கன்னா, நான் வந்துடவா உன்னை தேடி அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஹிந்தியில வந்து இவர் என்னவோ சொல்லுறது. அது மட்டும் இல்லாம வந்து இவரே இவரை கூப்பிடுத மாதிரியும் கூப்பிடுதாரு. என்னடா வித்தியாசமா பண்றான்னுட்டு எல்லாருக்குமே ஒரு பயம். அப்படியே வெளிச்சத்தை நோக்கி ஒரு வழியா வந்து ரூம்குள்ள இழுத்து வரும்போது தான் நல்லா பாக்குறாங்க. அரை நிர்வாணம் இல்லைங்க, முழுசாகவே அவர் அப்படித்தாங்க இருக்கிறாரு. ஒரு துணி, பெண்மணியின் துணி வந்து ஒரு சால் மாதிரி இருக்குதுங்க. அந்த சாலை தூக்கிக்கிட்டு தோல்ல போட்டுக்கிட்டு, ஆனா முழு நிர்வாணமா இவர் அந்த இடத்துல இருக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு எல்லோருமே பதறி போய் அந்த சாலை எடுத்து கட்டிட்டு என்னடா இப்படி இருக்கானே அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு அங்க வந்து எந்த ஒரு லேடிஸும் அங்க வேலைக்கு கிடையாதுங்க. அதாவது வந்து இவங்களுக்கு சமையலுக்கு எல்லாத்துக்குமே வந்து லேடிஸ் வந்து வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி அங்கே யாருமே லேடிஸ் தங்களை, எல்லோருமே ஜென்ஸ் தான், ஆம்பளைங்க மட்டும்தாங்க இருக்கிறாங்க. ஏன்னா இதற்கு முன்னு அங்கே வந்து லேடிஸ் எல்லாம் வாழ்ந்திருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. ஹிந்திக்கார பெண்களும் இருந்திருக்கிறாங்க, கேரளா பெண்களும் அங்கே வேலை பார்த்துருக்குறாங்க. ஆனால் ஹிந்திக்கார பெண்மணிகள் வந்து அங்கே தங்கிடுவாங்க ஒரு டீமாக வந்து. கேரளா பெண்கள் வந்து அங்கேயே இருக்கக்கூடிய காரணத்தினால பக்கத்தில் அவங்களுக்கு தனியாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த நிர்வாக வேலைக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய வேலையில் வந்து எங்கிட்ட இருந்து இந்த சால் வந்துச்சு, என்ன ஏதுன்னு சொல்லி எதுவுமே இவங்களுக்கு தெரியலை. ஏன்னா அந்த மாதிரியான கெட்டப்பில் தான் இவர் இருக்கார். உடனடியாக இழுத்து பிடிச்சி ரூமில் கொண்டு வந்து உட்கார வச்சு தண்ணி எல்லாம் தெளித்து பேச்சு கொடுக்குறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நார்மலாக இருக்கிறாரு. கொஞ்ச நேரம்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து நார்மலாக இருக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் சரி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க குலதெய்வத்தின் திருநீரோ இல்லை என்னவோ வச்சிருப்பாங்க இல்லையா, அப்படி எடுத்து திருநீரெல்லாம் போட்டு படுப்பா அப்படின்னு சொல்லி படுக்க வச்சிருக்கிறாங்க. மறுபடி அரை மணி நேரம் கழிச்சு வந்து படுக்கையிலேயே இருந்துக்கிட்டே அப்படியே படுத்த மாதிரியே வந்து ஒரு பெண்ணின் குரலில் ஒரு ஹஸ்கி வாய்ஸில் வந்து நம்ம சசிகுமார் வந்து பேசுகிறாரு. இதை பக்கத்தில் இருந்து கேட்கக்கூடிய எல்லோருக்குமே திடுக்கிட்டு எழுந்துட்டாங்க. எழுந்து அந்த ரூம் மாதிரி தட்டி மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, அதாவது பிட்டு பிட்டா பிரித்து வச்சுருக்காங்க இல்லையா, எல்லோருமே அப்படியே பார்க்குறாங்க. சசிகுமார் படுத்துக்கிட்டே பேசும்போது வந்து எல்லோருமே வந்து சத்தம் போடுறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தூக்கத்தை கெடுக்கும் விதமாக வந்து ஹஸ்கி வாய்ஸில் இவர் வாட்டுக்கு என்னென்னோ பேசும்போது வந்து வேற வழியே கிடையாது சசிகுமார் மாமாவிற்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாட்ச்மேனுக்கு வந்து இந்த நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே தெரியும். அவரும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னா சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு நீ ஊருக்கு போய் உன்னை என்னென்னு கூட்டு போய் சரி பண்ணிட்டு வாப்பா, ஏன்னா இவன் நடந்துக்கிடக்கூடிய இதே வித்தியாசமா இருக்குது, ஆனா இருந்தாலுமே இன்னைக்கு நைட்டே வந்து இத்தனை தடவை ரெண்டு மூணு தடவை இப்படி பண்றது வந்து சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ச்மேன் மற்ற எல்லாருமே சத்த போட் சத்தம் போட்டு அவங்கள எல்லாமே தூங்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமாரையும் அவங்க மாமாவையும் தனியாக அந்த வாட்ச்மேன் கூட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சாச்சு. கூட்டு போய் உட்கார வைக்கும் போது இருள் அடிச்ச மாதிரி தான் இருக்கிறாரு சசிகுமார். ஆனா எதுவுமே பேசல, அமைதியா இருக்கிறாரு. அவரை ஒத்தையில விட்டா என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பக்கத்துல யாருமே விடிய விடிய தூங்கலைங்க. மணியும் வந்து ஒரு மூணு மணி நாலு மணி ஆகுது. அந்த நேரம் வரைக்கும் எல்லாருமே வந்து சசிகுமாரின் இந்த அட்டகாசத்தால வந்து தூங்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ அலப்பறையை சசிகுமார் கொடுத்துருக்கிறாருங்க. காலையில விடிஞ்ச உடனே முத வேலையா ஒரு ஆறு ஆறரைக்கு வந்து மேனேஜருக்கு கால் பண்ணி அந்த வாட்ச்மேன் சொல்லி மேனேஜர் உதவியோட வந்து இவங்க எல்லாருமே ஊருக்கு கிளம்பி போறாங்க. சசிகுமாருக்கு துணையாக வந்து அவங்க மாமா மட்டும் கிளம்பலைங்க. ஏன்னா போகிற வழியில் எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நபர், அதாவது திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நபரையும் வந்து உதவிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி மூன்று பேர் வந்து நேராக சசிகுமாரை வந்து கிராமத்துக்கு கூட்டு போகிறாங்க திருநெல்வேலிக்கு. அப்படி கிராமத்துக்கு கூட்டு போன உடனே சசிகுமாருடைய குடும்பத்தில் எல்லோருமே பயப்படுறாங்க. ஏன்னா சசிகுமார் நடந்துக்கிடக்கூடிய விதம் வந்து வித்தியாசமா இருக்கு, என் பிள்ளை இப்படி இருக்காதே, வித்தியாசமா நடந்துக்கிட்டுதானே அப்படின்ட்டு ஏன்னா கண்ணு மொழியெல்லாம் உருட்டிக்கிட்டு அந்த வீட்டையே அப்படியே சுற்றி சுற்றி பார்க்கறது மட்டும் இல்லாமல், ஐயா சசிகுமார் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா பேச்சு கொடுக்கும்போது கூட எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் அவரே மனசுக்குள்ள அப்படியே சிரிச்சுக்கிட்டு என்னென்னவோ பேசுறாரு. ஒரு பெண்ணின் குரல்ல ஒரு அஸ்கி வாய்ஸ்ல ஹிந்தியில பேசுறாரு. ஆனா இருந்தாலும் வந்து உதவிக்கு வந்தார் இல்லையா திருநெல்வேலிக்கு பக்கத்து கிராமத்து நபர். அவர் என்ன பண்றாருன்னா, நானும் வீட்டுக்கு போய் ரொம்ப நாட்கள் ஆச்சு, சரி பையனை நல்ல முறையில பார்த்துக்கோங்க, நான் என் கிராமத்துக்கு போறேன், எல்லாம் சரி பண்ணிட்டு சொல்லுங்க, ஒன்று போல நாங்கெல்லாம் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து எல்லாருக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுட்டு அவரும் கிளம்பி போயிட்டாருங்க. இப்போ அவர் வந்து நேராக அவருடைய கிராமத்திற்கு போயிட்டாரு. சசிகுமாருடைய மாமா, சசிகுமாருடைய அப்பா அவங்க தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் ஆச்சு, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசும்போது வந்து, மச்சான் இந்த மாதிரி உங்கள் பையன் பத்து பதினஞ்சு நாள் தனியாக தான் உட்காந்துக்கிட்டு இருந்தா, அங்கே ஏதோ இருக்குது மச்சான், எனக்கே தெளிவாக தெரியலை அப்படிங்கிற. அது காரணம் என்னன்னா, மூன்று வருஷத்துக்கு மேலே, ஆமாம் மூன்று வருஷத்துக்கு மேலே வந்து சசிகுமாருடைய மாமா, அவர் பேர் வந்து பிச்சைமணி, அங்கே அவர் வந்து அங்கே தான் வேலை பார்த்துருக்கிறாரு, மாஸ்டராக வேலை பார்த்துருக்கிறாரு. ஆனால் அங்கே இதுவரைக்கும் எந்த ஒரு amanushyam சம்பவம் நடந்த மாதிரி அவருக்கு தெரியலை. ஆனால் இருந்தாலும் தன் மருமகன் போய் இப்படி ஒரு பத்து பதினஞ்சு நாள் இப்படி நடக்குது அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லியாச்சு. மாமா இவன் வித்தியாசமாக பேசிக்கிட்டு இருக்கிற பார்க்கையில எனக்கு கொஞ்சம் ஒரு டவுட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மச்சினமார்க பேசிக்கிட்டு, சரி நான் வீட்டு போய் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வாரேன், கொஞ்சம் காசு கொண்டு வந்துருக்கு அதை வீட்டில் கொடுத்துட்டு கொஞ்சம் கொண்டு வரேன், இவனுடைய சம்பளத்தையும் க கணக்கு முடிச்சு தான் என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க, பதினஞ்சு நாள் வரைக்கும் வேலை பார்த்துருக்குறாப்புல மாப்பிள்ள, இந்தாங்க இந்த சம்பளத்தை பிடிங்கன்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்டு இருங்க நான் அந்த போனது வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமாருடைய மாமா அவருடைய வீட்டுக்கு போறாரு. அவர் போன கொஞ்ச நேரத்திலே வந்து அவங்க அப்பாவும் சரி அவங்க அம்மாவும் சரி சசிகுமார் பக்கம் போக கொஞ்சம் பயம் இருந்தாலும் பெத்த புள்ள இல்லையா, வித்தியாசமாக நடந்துக்கிறத பார்க்கல அவங்க பயம் இருந்தாலும் ஒரு பாசத்தில் ஐயா ராசா என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு வந்து அவங்க அப்பா பேசும்போது அவங்க அப்பாவையும் சரி அவங்க அம்மாவையும் சரி கடிக்க போறாருங்க. வித்தியாசமாக வந்து அடிக்க போறாரு. அவங்க அப்பாவை கழுத்தையே பிடிச்சிட்டாருங்க சசிகுமார். இதையெல்லாம் பார்த்து கண்டிப்பாக ஏதோ amanushyam இருக்கு அப்படிங்கிட்டு மொத்த குடும்பமும் உணர்ந்துட்டாங்க. சசிகுமாருக்கு வந்து ஒரு தம்பி ஒரு தங்கச்சி உண்டுங்க. ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைங்க தான். ரெண்டு பேருமே பார்த்து பதறி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்தல் சத்தம் கேட்டு உடனடியாக வந்து சசிகுமாருடைய மாமாவுக்கு வந்து தகவல் கொடுத்து விட்றாங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க. ஏன்னா அடுத்த தெருவில் சசிகுமாருடைய மாமா வீடு இருக்கு. அவர் வந்து அலறி துடிச்சு ஓடியாராருங்க. அரையும் குறையுமா வந்து குளிச்சதும் குளிச்ச கையோட அரையும் குறையுமா ஓடியாராரு. ஓடி வந்து பார்க்கும்போது என்ன மாப்பிள்ள ஆச்சு உனக்கு அப்படிங்கும்போது வந்து ஹிந்தியில ஒரு அஸ்கி வாய்ஸ்ல பேசுது.
இப்போவே என்னை விடு, இப்போவே என்னை விடு, அவனை நான் கூட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹிந்தி வாய்ஸில் ஒரு பெண்மணி பேசுகிற மாதிரி அஸ்கி குரலில் வந்து அப்படியே நளினமாக வந்து சசிகுமார் வந்து பேசுகிறத பார்த்துக்கிட்டு புரிஞ்சுக்கிடுச்சு. சரி, இதை இதுக்கு மேலே வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க மச்சனரை கூப்பிட்டு, யார் சசிகுமாருடைய அப்பாவை கூப்பிட்டு, ஐயா அங்கே வாங்க, பக்கத்து கிராமத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகர் இருக்காரு, அங்கே போய் இது என்னங்கிறத பார்த்து இந்த சந்தேகத்தையும் கிளியர் பண்ணி பையனை காப்பாற்றிடணும், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாளத்தை அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், வளர விட்டுறக்கூடாது, பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியை நோக்கி போகிறாங்க. மல்லு கட்டி தாங்க சசிகுமாரை வந்து இழுத்து தூக்கிட்டு தாங்க போகிறாங்க. அங்கு போன உடனே ஒரு பெரிய ஓட்டு வீட்டில் திண்ணையில வந்து ஒரு வயதான நபர் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த நபரை பார்த்த உடனே இவங்க வந்து, ஐயா இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுங்க ஐயா அப்படிங்கும்போது வந்து சசிகுமாரை மட்டும் வெளியில் அப்படியே நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு துணைக்கு ரெண்டு வாரம் நிப்பாட்டிட்டு விறுவிறுன்னு இவர் வீட்டுக்குள்ளே போறாருங்க. இவர் ஒத்தைக்கு அந்த மாந்திரிகர் வீட்டுக்குள்ளே போய் அவர் வந்து காளி தேவியை வச்சு வழிபடக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாருங்க. ஒரு கால் மணி நேரம் அங்கே உட்காந்துட்டு அதற்கப்புறம் வெளியில எந்திரிச்சு வராரு. வெளியில எந்திரிச்சு வரும்போது கையில ஒரு தீர்த்த நீர் மாதிரி வச்சிருக்கிறாருங்க. அதை உடனடியாக வந்து சசிகுமார் மேலே வந்து தெளிச்சுட்டு திண்ணையில உட்கார வைங்கப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்காரு. சசிகுமார் மேல அந்த தீர்த்த நீரை தெளிச்ச உடனே வந்து கத்தி கதறாருங்க. ஒரு பெண்மணியின் வாய்ஸ்லையும் பேசுறாரு, அவர் குரல்லையும் வந்து பேசுறாரு. பெண்மணியின் வாய்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஹிந்தி குரல்ல தாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஹிந்தி மொழியில பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து அந்த மாந்திரிகர் வந்து உள்ளே சென்று ஒரு சில பூஜைகளில் ஈடுபடுறாரு. அப்படி ஈடுபடும் போது வந்து சசிகுமார் மல்லு கட்டி வீட்டுக்குள்ள ஓடி வந்து அந்த மாந்திரிகர் எதுக்க வந்து உட்கார்ந்துடுறாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு மர்மமான ஒரு பூஜையை வந்து அந்த மாந்திரிகர் செய்கிறாரு. செஞ்சுட்டு அதற்கப்புறம் வந்து அவருக்கு மேலே தீர்த்த நீரெல்லாம் தெளித்து என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு சசிகுமார். அப்படி விழுந்த அடுத்த நொடியிலே வந்து ஒரு பொம்மை மாதிரிங்க, அதாவது வந்து ஒரு மாவுல செஞ்ச ஏதோ ஒரு பொம்மை மாதிரி வந்து அந்த மாந்திரிகர் வச்சிருக்கிறாரு. உடனடியாக வந்து அவருடைய அந்த தலைமுடியை வந்து உச்சந்தலை முடியை வந்து பிடுங்கி அப்படியே வந்து அந்த பொம்மையில வந்து சுத்தி மேற்கொண்டு வந்து அந்த பொம்மையை மூடி கொஞ்சம் பத்திரமாக ஒரு பானையில வந்து எடுத்து வச்சு அதை அப்படியே வந்து ஒரு சில பூக்களாகலையும் மேற்கொண்டு வந்து ஒரு சில பொருட்களால் வந்து அந்த பானையை சுத்தி கட்டிட்டு அப்படியே சசிகுமாரின் மாமா கையில தாங்க கொடுக்குறாங்க. சசிகுமாரின் மாமா கையில கொடுத்து, எங்க வாங்க, இதை வந்து உங்க ஊர் ஆற்றுல போய் கரைச்சிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா திருநெல்வேலியில வந்து தாமிரபரணி ஆறு இருக்கு இல்லையா, அதனால இதை பத்திரமா எடுத்து போங்க, பையனையும் வந்து கூப்பிட்டு போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இதை ஆற்றில் கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துருங்க அப்படிங்கும்போது, ஐயா இதை அப்படியே பானையோட விட்டுறவா அப்படிங்கும்போது நான் நல்லா கெட்டி கொடுத்துட்டு இந்த பானையோடு அப்படியே ஆற்றுல விட்டுருங்க, இது உங்கள் பகுதியை கடந்து போயிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேற்கொண்டு வந்து யார் உங்களை கூப்பிட்டாலும் வந்து திரும்பி பார்க்காம கொண்டு போய் இதை விட்டுட்டு வந்துடணும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எனக்கு உடனடியாக வந்து தகவல் கொடுங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன். ஆனால் இதில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது மிக கவனமாக எல்லோருமே ஆட்டோவில் தாங்க, எல்லோருமே ஆட்டோவில் வந்து மறுபடியும் வந்து கிராமத்தை நோக்கி வராங்க. வரும்போதே வந்து மாலை நேரம் வந்து ஒரு ஏழு மணிக்கிட்ட வந்து நெருங்கி வந்துருச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வச்சுக்கிட்டு இதை வேலையெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்ட்டு இவங்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்டோவில் வந்து பையனை வந்து கூப்பிட்டு போங்க. ஏன்னா சசிகுமார் கொஞ்சம் நேரத்தில் நார்மல் ஆகிட்டாரு. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு கிறக்கத்தில் இருக்கிறாரு, வீட்டுக்கு போங்க சரியாயிருன்னு அந்த மாந்திரியரும் சொல்லி விட்டுருக்காரு. இதை நான் ஆற்றுல கரைச்சிட்டு நான் வரேன், ஏன்னா பக்கத்தில் தாங்க ரெண்டு மூன்று கிலோமீட்டர் தான், நான் நடந்தே கூட வந்துடுறேன், ஆட்டோ வந்து எனக்கா இதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த மாந்திரியர் அவ்வளோ விவரமாக சொல்லியிருக்கிறாருங்க, அந்த காரணத்தினால் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு இவங்களை ஆட்டோவில் அனுப்பிட்டு அந்த மாமா மட்டும் தனிமையாக வந்து அந்த ஆற்றங்கரைக்கு போகிறாரு. அந்த நேரத்துக்கு அந்த ஆற்றங்கரையில் யாருமே கிடையாதுங்க. காரணம் என்னன்னா சாயங்காலம் ஏழு மணி ஆகி போச்சுங்க. ஏழு மணிக்கிட்ட நெருங்கி வந்துருச்சு. மாலை பொழுது முங்கிய நேரத்தில் அந்த ஆற்றங்கரையில் யாருமே கிடையாது. இவர் மட்டும்தான் அந்த கலையத்தை தூக்கிக்கிட்டு, அந்த பொம்மை கலையத்துக்குள்ளே இருக்குது, அந்த கலையத்தை தூக்கிக்கிட்டு நேராக ஆற்றங்கரையை நோக்கி நெருங்கி போறாரு. அப்படி இவர் போகும்போது யாரோ ஒரு பெண்மணி வந்து இவரை கூப்பிடுவது போல இருக்கு. இவருக்கு திரும்பி பார்க்கணும்லாம் தோணி இருக்குது. ஏன்னா யார் அது என்ன ஏதுங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருக்குதுங்க. உடனடியாக வந்து திரும்பி பார்க்கலாம்லாம் இவர் தோணியிருக்கா. ஆனால் இருந்தாலும் அந்த மாந்திரிகர் விவரமாக சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு வித பதட்டத்தோடு வந்து பயத்தோடு அந்த ஆற்றத்தை ஆற்றங்கரையை வந்து நெருங்கி போறாரு. அந்த ஆற்றுக்கிட்ட போய் அப்படியே அந்த கலையத்தை தூக்கி அந்த ஆற்றங்கரையில வந்து அப்படியே மெதுவாக விடுறாரு. தண்ணி ஓடக்கூடிய தண்ணியில அந்த கலையம் அப்படியே மெதுவாக முங்கியும் முங்காமையும் அப்படியே போய்கிட்டு இருக்குது. அப்போ வந்து பின்னாடி யாரோ அழுகுரல் சத்தத்தோடு வந்து ஒரு பெண்மணி வந்து கூப்பிடுவது போலலாம் இருக்கு. திரும்பி கூட பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் அந்த ஆற்றங்கரையில வந்து ஒரு மூன்று முங்கு முங்கிட்டு இவர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு முங்கு முங்கிட்டு எழுந்து வெளியில வரும்போது தண்ணிக்குள்ளே இவர் காலை பிடிச்சி யாரோ இழுப்பது போல இருக்குது. இருந்தாலும் வந்து அந்த மாந்திரிகர் சொல்லி தான் விட்டுருக்கிறாரு, இது போல உனக்கு ஏதாவது அசம்பாவித சம்பவம் நடந்துருச்சுன்னா உன் குலதெய்வத்தின் பேரையும் வணங்கிரு, கத்தி கூப்பாடு விட்டு சொல்லிடு, மேலும் வந்து காளி தேவியையும் வந்து ஆத்தா என்னை காப்பாத்து காளி தேவி ஆத்தா அப்படின்னு சொல்லும்போது அவளும் உனக்கு துணைக்கு வருவா, இந்த அம்மா வந்து இந்த அந்த ஆற்றங்கரையில வந்து உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. உடனடியாக வந்து அந்த ஆன்மாவின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு இவர் வந்து ஒரு வித பதட்டத்தோடு பயத்தோடு எழுந்து வந்து பார்க்குறாரு. ரெண்டு காலையும் பிடிச்சி இழுப்பது போல இருக்குது. குலதெய்வத்தின் பேரையும் சொல்லிட்டு அந்த காளிதேவியின் பேரையும் வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து தண்ணியை தொட்டு தொட்டு கும்பிடுறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து காலை விட்ட மாதிரி இருந்திருக்கு. கரையில வந்து பொத்துன்னு விழுந்து எழுந்து திரும்பி பார்க்காம விறுவிறுவிறுன்னு ஓடியாந்துருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து அங்கே வந்து சைக்கிளில் வந்து அவங்க மச்சான் யார் சசிகுமாருடைய அப்பா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி நேராக ஆத்தங்கரையை விட்டு அந்த தெருவுக்கிட்ட வரும்போதே வந்து அவங்க சசிகுமாருடைய அப்பா இருந்திருக்கிறாரு. சைக்கிளில் ஏற எடுத்து திரும்பி கூட பார்க்காம ஏறி மிதிச்சு வேக வேகமாக நேராக வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து சசிகுமார் வந்து சரியாயிட்டாராங்க. அதற்கப்புறம் அந்த மாந்திரிகரை ஒரு நாள் போய் பார்த்துட்டு மந்திரிச்சு தாயத்தெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் அதில் இருந்து இப்போ வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி அந்த கேரளாவில் வந்து அந்த தங்கியிருந்த அறைக்கிட்ட என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு முன்பு கிந்திக்கார பசங்க ஆணும் பெண்ணும் வந்து அங்கே தங்கி இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு கேரளா பையன், ஒரு மாஸ்டர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பையனுக்கும் ஒரு ஹிந்திக்கார பெண்ணுங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி குடும்பம் இருக்குது. ரெண்டு பேருக்கும் எப்படியோ லவ் வந்துருதுங்க. இல்லீகலாக ஒரு அஃபெக்ஷன் உண்டாயிருது. அடிக்கடி வந்து ஏன்னா வாய்ப்பு அமைஞ்சுக்கிடுது. அந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி ஒரு ரூம் மாதிரிலாம் அவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் வந்து ஆண்களை மட்டும் ஒரே டென்ட் மாதிரி ஒரே பெரிய அந்த குடோன் மாதிரி இதில் தங்க வச்சுறாங்க. இதுக்கு முன்னாடி பெண்களுக்கும், அதாவது ஹிந்திக்கார பெண்கள் அதிகமாக வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தனித்தனி அறை, குடும்பம் குடும்பமாக தங்குற மாதிரி வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் அந்த நிர்வாகம் வந்து அவ்வளோ உதவி செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்திருக்கத்தான் செஞ்சுருக்குதுங்க. ஏன்னா இந்த ஹிந்திக்கார பசங்க குடும்ப குடும்பமாக இருக்கும்போது கொஞ்சம் இல்லீகலாக கொஞ்சம் அட்டகாசங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு கேரள பையன் கூட வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்குது. அதை வந்து எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிர்வாகம் வந்து அந்த கேரள பையனை வேலையை விட்டு அனுப்பிருச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த கேரள பையன் அடிக்கடி தேடி வந்திருக்கிறான். ஏன்னா அது வந்து வனப்பகுதி மாதிரி தான் இருக்குது. அந்த பகுதியில் வந்து மறுபடி மறுபடி வந்து இல்லீகலாக சந்திக்கும் போது அந்த ஹிந்திக்கார பையனுக்கும் அந்த கேரள பையனுக்கும் சண்டை ஏற்பட்டிருக்குது. பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வந்திருக்குது. அந்த ஒட்டுமொத்த நிர்வாகம் வந்து ஊருக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது ஊருக்கு உன்னை கூட்டு போக மாட்டேன், இங்கே இருந்து சாகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிந்திக்கார பையன் வந்து போயிட்டாப்லையாம். அந்த காம ஆசையில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வேற வழி இல்லாமல் அந்த கேரள பையனை வந்து ஏற்றுக்கிட்டு அங்கேயே இருந்திருக்குது. கேரள பையனுக்கு அடுத்து வேலையும் கொடுத்துட்டாங்களாம். காரணம் என்னன்னா அந்த நிர்வாகம் வந்து சரி அவன் போயிட்டான், இவங்க தான் இப்போ வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் என்னவோ ஏதோ தெரியலைங்க, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் வந்து அந்த பெண்மணி வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்துட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்குள்ள வேற ஏதோ பிரச்சனை வந்திருக்குது. அந்த கேரள பையனுக்கும் அந்த ஹிந்திக்கார பொண்ணுக்கும் ஏதேதோ நடந்திருக்குது. எப்படியோ தற்கொலை செய்து அந்த பெண்மணி கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அந்த காலகட்டங்கள் வந்து இறந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க மாமா சசிகுமார் மாமா வந்து வேலைக்கு போகும்போது தான் இந்த அறையை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்களை எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு விட்டுருக்குறாங்க. ஆனால் ஆண்களுக்கு எந்த பெரிய குடோன் மாதிரி இருக்கக்கூடிய எந்த இடத்துல தான் தங்குறதுக்கு இடமெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை தான் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் வந்து சசிகுமாரை வேலைக்கு கூட்டு போன இடத்துல வந்து கொஞ்சம் வயசு பையன், மேலும் பார்ப்பதற்கு வந்து இளவட்ட பையன், ஒரு அழகான பையனாக இவர் இருந்திருக்கிறாரு. அது ஒரு மோகினி தன்மையில் அந்த பெண்மணி வந்து ஆன்மா வந்து அலைஞ்சிருக்குது. அப்படி இவர் வந்து தனிமையாக உட்கார்ந்து தன் நேரத்தை செலவிடும் போது மேற்கொண்டு வந்து கொஞ்சம் கவலைப்பட்டு உட்காரும்போது அந்த பெண்மணியின் ஆன்மா எப்படியோ இவரை வந்து பொசஸ் பண்ணிருச்சுங்க. ஒரு மோகினி போல இருக்கக்கூடிய காரணத்தினால தான் இவரை இந்த பாடுபடுத்தி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்கள்லேயே கண்டுபிடிக்க போய் இப்போ சரி பண்ணிட்டாங்களாங்க. இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சம்பவத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட சசிகுமார் அவர் தாங்க. அவருக்கு இப்போ கிட்டத்தட்ட வந்து நாற்பது நாற்பத்தோரு வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. அவருக்கு குடும்பமாய் கல்யாணம்லாம் முடிஞ்சு நாங்கள் நல்ல முறையில் தான் இருக்கிறோம். ஆனால் அதற்கப்புறம் கேரளாவுக்கு வேலைக்கு போயிருக்கிறேன், அந்த இடத்துக்கு போகலை. இப்போ கூட நான் ஒரு மாஸ்டராகத்தான் இருக்கிறேன். திருநெல்வேலியில் ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் நான் மாஸ்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறார் நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்தை அனுப்பி வச்ச சசிகுமார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு உங்கள் பேராதரவை வழங்குங்கள். மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனல் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.